எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிரகங்களோட பலத்தை எப்படி அறிகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடத்தோட ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க, கற்றுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கிரக பலம், ஒரு கிரகம் பலமாக இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். இப்போ நம்ம ஒரு நபரை பார்க்கும் பொழுது இவங்க வலிமையாக இருக்காங்களா அப்படின்னா அவங்க தோற்றத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். வீக்காக இருக்காங்களா நல்லா இருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து தோற்றத்தை வச்சு கிரகங்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா அப்படின்னு அதைத்தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து ஒரு 9 கிரகங்கள் இருக்குது. எந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் பலமாக இருக்குது அப்படின்னு நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதாவது ஒரு கிரகம் வந்து ஆட்சி வீட்டில் இருந்தால் அது பலமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆட்சி வீடுனா அதோடைய சொந்த வீடு, சுயசேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் இருந்தால். இப்போ உங்களுக்கு எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த சொந்த வீடு அப்படிங்கிற பேசிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ குரு பகவானுக்கு வந்து தனுசு மீன வீடுகள் சொந்தம், புதன் பகவானுக்கு வந்து மிதுன வீடும் கன்னி வீடும் சொந்தம், மேஷ விருச்சிக வீடுகள் செவ்வாய் பகவானுக்கு சொந்தம், ரிஷப துலாம் வீடுகள் சுக்கிர பகவானுக்கு சொந்தம், கடக வீடு சந்திரனுக்கு சொந்தம், சிம்ம வீடு சூரியனுக்கு சொந்தம். இந்த மாதிரி அந்த சொந்த வீட்டில் அந்த கிரகம் இருந்தது அப்படின்னா அது வந்து நல்ல வலிமையாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆட்சி அது ஒரு பலம். அடுத்து உச்சமாக இருந்தால் அந்த கிரக உச்சமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு கிரகம் வந்து எந்த வீட்டில் உச்சமாகுது, எந்த வீட்டில் நீச்சமடையுது, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒரு பேசிக் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அந்த கிரகம் வந்து பலமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கிரகம் தன்னுடைய உச்ச வீட்டில் இருக்கும் பொழுது பலமாக இருக்கிறதா எடுத்துக்கலாம். ஆட்சி வீட்டில் இருந்தாலும் பலம், உச்ச வீட்டில் இருந்தாலும் பலம். அடுத்தது அந்த கிரகம் வந்து கேந்திரங்கள்னு சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இருந்தாலும் பலமாக இருக்குது. அதாவது லக்னத்தை பார்த்துக்கணும். இப்போ இதில் இது உதாரணம், இது கடக லக்னம். இந்த லக்னம் 1 அப்படிங்கிறதும் கேந்திரம்தான். 1, 4, 7, 10 அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதாவது கேந்திரஸ்தானங்களில். அதுபோல் திரிகோண ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நல்ல பலம் பொருந்திய கிரகங்களாக செயல்படும். 5, 9 தான் திரிகோணஸ்தானம். 1, 5, 9 லக்னத்துக்கு 5, 9 இருக்கக்கூடிய கிரகம், லக்னத்திலேயே இருக்கக்கூடிய கிரகம், அதெல்லாம் வந்து நல்லா பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். கேந்திரஸ்தானங்கள் மற்றும் திரிகோணஸ்தானங்கள். அடுத்து சாரத்தை பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் வந்து சுயசாரத்திலேயே இருந்தால் அந்த கிரகம் வந்து பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இப்போ வந்து வேறு கிரகத்தோட சாரத்தில் இல்லாமல் தன்னுடைய சுயசாரத்திலேயே இருந்தால் அது வந்து பலமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வக்ரம் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆங்கிலம் அப்படின்னா ரிட்ரோகிரேடு ஆர்னு குறிச்சிருப்பாங்க, தமிழில் வந்து வா அப்படின்னு பிராக்கெட்டில் போட்டு குறிச்சிருப்பாங்க. வக்ரம் அப்படிங்கிறது வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு இயல்புக்கு மாறான தன்மையில் செயல்படுறது.
அந்த வக்ர கிரகங்கள்னு வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த வக்ர கிரகங்கள், ஒரு கிரகம் வந்து உச்சமாகி வக்ரமானால் நீச்ச பலனையும், நீச்சமாகி வக்ரமானால் உச்ச பலனையும் கொடுக்கும். அப்போ ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சமாகி அது வக்ரமாக இருந்தது அப்படின்னா அதுவும் பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ குரு பகவான் வந்து இந்த மகர வீட்டில் நீச்சம், அங்கே வந்து அது குரு வந்து வக்ரமாக இருந்தார் அப்படின்னா நீச்ச வக்ரம், அப்போ அது வந்து உச்ச பலன், அப்போ அந்த கிரகமும் பலமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். இப்படித்தான் நம்ம வந்து பார்க்கணும். நீங்களும் உங்களோட ஹாராஸ்கோப்பை எடுத்து பாருங்கள், எந்தெந்த கிரகம் வந்து உங்களுக்கு பலமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா அந்த கிரகங்கள் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.